ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. இந்த பானலிங்கம்னா என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும்? இந்த பானலிங்கம்ங்கிறது நர்மதை ஆற்றங்கரையில் அந்த நர்மதை ஆற்றுல கல்லெல்லாம் உருண்டு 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 வந்து அது பானலிங்கமாக உருண்டையாக வந்துடும். அது சின்னது கொஞ்சம் பெரியது அந்த அளவுகளில் அந்த லிங்கம் மாதிரி வடிவில் இயற்கையிலே வரக்கூடியது. அதை தான் பானலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கீழே உள்ள ஆவுடையார் இல்லாமல் மேலே உள்ள லிங்கம் மட்டும் இருக்கும். இது கீழே உள்ள ஆவுடையார் வந்து பித்தளையிலையோ வெள்ளியிலையோ செம்புலையோ செஞ்சு அதுக்கு மேலே இந்த லிங்கத்தை, அதாவது பானலிங்கத்தை வைத்து பூஜைகள் செய்வாங்க. அல்லது ஒரு தட்டில் அரிசி பரப்பி அரிசி பரப்பி அந்த அரிசிக்கு மேலே பானலிங்கம் வைத்து பூஜைகள் செய்வாங்க. அப்படியே நம்ம பூஜைகள் செய்யலாம். அந்த பானலிங்கம் அப்படிங்கிறது வந்து பூஜை செய்வதற்கு எந்த விதிகளும் கிடையாது. இப்போ சிவலிங்கம் வச்சோம் அப்படின்னா சிவலிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும். அந்த மாதிரி இந்த பானலிங்கத்துக்கு பூஜைகள் செய்வதற்கோ அபிஷேகம் பண்றதுக்கோ நைவேத்தியம் பண்றதுக்கோ அவசியம் இல்லை. நம்ம எப்பயும் வீட்டில் பூஜை அறையில எப்படி பூஜை செய்வோம்? சுவாமியை வைத்து சந்தனம் குங்குமம் வச்சு பூ வச்சு தீபாரணம் காட்டுவோம். அதே போல எப்பயும் போல நார்மலாவே வழக்கமா எப்படி நம்ம செய்வோமோ அதே போலவே பூஜைகள் செய்யலாம். ஒரு தட்டில் பச்சரிசி பரத்தி வச்சு அதுக்கு மேலே அந்த லிங்கத்தை வச்சு பூஜை செய்யலாம். அல்லது உங்களுக்கு தட்டு இல்லை அப்படின்னா மஞ்சள் துணி அல்லது வெள்ளை துணி எடுத்து அதில் மஞ்சள் தடவி அதில் பச்சரிசி வைத்து அந்த அரிசிக்கு மேலே இந்த பானலிங்கத்தை வைத்து பூஜைகள் செய்யலாம். இல்லை ஆவுடையார் மாதிரி ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ணி அதுலேயும் வச்சு பூஜைகள் செய்யலாம். இந்த பானலிங்கம் ஒரிஜினல் வந்து எங்கிட்ட கிடைக்கும். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா நாங்கள் ஒரிஜினல் பானலிங்கம் உங்களுக்கு கொரியர்லையோ தபாலையோ உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்போம். அப்படி தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.